விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ரைட், இது பொற்கால புதனின் சூரிய ராகங்கள். பாட்டு கேட்டுட்டு வருவோமா?
ஓ, பாடல் கேட்கலாம். அதே போன்று ஒரு முக்கியமான விஷயம், பெரிய வெங்காயம் இருக்கு, பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம் இந்தியா அனுமதி வழங்கிட்டு.
ஓ ஓ எங்களுக்கு மட்டும்தான் அதுவும் தெரியுமா? எவ்வளவு பாசம் என்று பாருங்களேன்.
இப்ப நான் கிட்டத்துல இந்த மன்னாருக்கு போயிருந்தேன் தானே, வெங்காயம் கேட்க ஏதோ 1000க்கு மேல சொன்னாங்க.
ம். அதான் அப்படிதான் போயிட்டு இருக்கு எல்லாமே. எல்லாம் 700 ரூபாய், 800 ரூபாய், 1000 மட்டும் தான் போய் கொண்டிருக்கு.
அதுதானே.
அப்ப இதுக்கு என்ன காரணம்னா இந்தியா எடுத்த தீர்மானம்.
ம்
அதாவது புது வருட கொண்டாட்ட காலகட்டங்கள், எனவே தங்களுக்கு தேவை, இந்தியாவுக்குள் தேவைப்படுகிறது, அதனால் ஏற்றுமதி தடை என்று அனைத்து நாடுகளுக்குமான ஏற்றுமதியை அவர்கள் அங்கே தடை செய்தார்கள், மட்டுப்படுத்தினார்கள்.
ம்
பெரிய வெங்காயம் வெளியில போகாதுன்னு சொல்லிட்டார்கள்.
ம் இறக்குமதி செய்ய போறாங்க இப்ப இந்தியாவில இருந்து இல்லையா?
அப்ப எங்களுக்கும் வேற இல்லை. அப்ப இலங்கைக்கு மட்டும் இப்போ இறக்குமதிக்கான அனுமதி இந்தியா வழங்கியிருக்கு. இலங்கைக்கு மட்டும், வேற நாடுகளுக்கு இல்லை.
இலங்கைக்கு மட்டும். அப்ப இனி வருகின்ற நாட்களில் வெங்காயம் வந்தா விலை குறையும் இலங்கையில.
<laughs> சரி.
சரி, அது மட்டும் இல்லாமல் இப்ப இந்த திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே போகுது நாடளாவிய ரீதியில.
ம்
வாகன திருட்டு, அதே மாதிரி வீடுகளை உடைத்து தங்கச்சங்கிலி எல்லாம் பறிக்கிற சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கிறதாம். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த மே மாதம் 1ஆம் தேதி இருக்குதானே, மே மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் தடுப்பதற்கு போலீஸ் மா அதிபர் ஒரு இதை வழங்கி இருக்கிறார்.
ம்
என்னத்தை, ஒரு புதிய திட்டத்தை அமல்படுத்த போறாராம்.
ம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
3 மாத கால இலக்கு இது உங்களுக்கெல்லாம் தரப்போறோம், இதற்குள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்ற மாதிரி இந்த சேட்டைகளை எல்லாம்.
யாருக்கு தெரியுமா அது? கொள்ளைக்காரர்களுக்கு மட்டுமல்ல அந்த எச்சரிக்கை.
ஓ
பிரதானமாக இந்த எச்சரிக்கை அவர் விடுத்தது பாதாள குழுவினருக்கு.
ஓ
பாதாள உலக கோஷ்டினர் இருக்கிறார்கள் இல்லையா, அண்டர் வேர்ல்ட் கிரவுட்னு சொல்லப்படுற அந்த கேங்.
ம் ம் இப்ப அவங்களை நோக்கியும் இலக்கு வைத்து நிறைய தேடுதல்கள், நடவடிக்கைகள், விஷய நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதானே. ஆக இந்த தடை, இந்த இதெல்லாம் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று சொல்லி அவர் ஒரு 60% போலீஸ் உத்தியோகஸ்தர்களை போலீஸ் நிலையங்களுக்கு வெளியே நெடுஞ்சாலை கடமைகளை உடனடியாக ஈடுபடுத்துவதற்கும் உத்தரவிட்டிருக்கிறார்.
ஓ, அதான் 3 மாதம் சொல்லியிருக்கிறார் டார்கெட். 3 மாதத்துல பாதாள உலக கோஷ்டியினரை முழுமையாக நான் சுத்திகரிப்பு செய்து காட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
டார்கெட் நல்ல விஷயம் தான். என்னென்னவா?
சரி, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்ன மாதிரி நடக்குது என்று.
ம்
சரி, இப்ப நாங்கள் சீனா எப்ப பார்த்தாலும் நிறைய புரட்சிகளை செய்துட்டே தான் இருக்கு. இப்போ உலக பணக்கார நாடுகள் குறிப்பாக பொருளாதாரத்துல சீனா எத்தனையாம் இடத்துல இருக்குன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும்.
ம்
சீனா தான் உலகத்திலே 2ஆம் இடத்துல இருக்கிற நாடு பொருளாதார வளர்ச்சியில்.
ம்
அந்த அளவுக்கு பெரிய சந்தையை தன்னகத்தை கொண்டிருக்கிறது சீனா.
ம் ஆமா, ஆமா, சூற வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிறாங்க.
என்ன பொருளாதார சந்தையை.
இப்ப இன்னும் ஒரு கண்டுபிடிப்பை அவங்க வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறாங்க இல்லையா? சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தொலைபேசி எங்கட இலங்கையில கூட சில இடங்களுக்கு போனா கவரேஜ் எல்லாம் இருக்காது, அதுக்கு டவர்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ம் ம்
ஒவ்வொரு இடங்களுக்கும் டவர் இருக்கும், கோபுரம்.
ம் ம்
என்னத்துக்குன்னு சொன்னா அந்த இருக்கிற வலையமைப்புகளை துரிதமாக நல்ல கிளியராக தாரத்துக்குரிய ஒரு
கோபுரம், டவர், ஒலிபரப்பு கோபுரங்கள்.
கோபுரம். கோபுரம்.
அந்த மாதிரி இந்த அதாவது இந்த கோபுரத்தை எப்படி நாங்கள் சொல்றேன்னு சொன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கும். சாதாரணமாக நீங்கள் வீதி வழியாக பயணிக்கும் போது பார்த்திருப்பீங்கள், உயரமான கோபுரங்கள் கம்பிகளால செய்யப்பட்டிருக்கும்.
ம்
அந்த கோபுரங்கள் இருக்கிறதனுடைய தேவை என்னென்னா இந்த தொலைபேசி உரையாடல்களுக்கான தேவை, அப்புறம் தொலைக்காட்சி, வானொலி போன்ற ஒளிபரப்புகளுக்கான தேவைகளுக்காகத்தான் அவை நிர்மாணிக்கப்படும்.
ம் கண்டிப்பா. ம்
இப்படி இந்த தொலை தொடர்புகளுக்காக, அதாவது செல்போன்ல பேசுறதுக்காக இனிமேல் இப்படி ஒவ்வொரு இடங்கள்ல டவர்களை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சீனா சொல்லிவிட்டது.
ம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சோதனை தான் இல்லையா இது? எனவே செயற்கை கோள்களை விண்ணுக்கு அனுப்பி சோதனை மேற்கொண்டிருக்கிறது. ம் ம்
2016ஆம் ஆண்டிலிருந்து இந்த சோதனையை மேற்கொண்டு வெற்றிகரமாக இப்போது முடித்திருக்கிறது. ஆகவே சோதனை வெற்றி பெற்று விட்டது, இனி சாதனை தான் என்று சீனா அறிவித்திருக்கிறது.
ஆமாம், இதனால பாத்தீங்கன்னு சொன்னா இனி செயற்கைக்கோள்கள் வழியாகவே ஸ்மார்ட் கைபேசிகளில் தொடர்பு கொள்ள முடியும். இயற்கை அனர்த்தங்கள் வருகின்ற பொழுது காற்றடிக்கலாம், புயல் அடிக்கலாம், மழை வரலாம், இப்படி இயற்கை அனர்த்தங்கள், நிலநடுக்கம் வரலாம். இப்படியான நேரங்களெல்லாம் சில நேரங்களில் வலையமைப்புகள் இல்லாமல் போயிருக்கும். இனி அந்த சந்தர்ப்பத்துக்கு சான்ஸே கிடையாது.
எல்லாம் பயங்கரமான இடி மின்னலா இருக்கு, மழையா இருக்கு, சுனாமி வந்துட்டது என்றெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கும் தொலைத்தொடர்புகள்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது என்று.
ம் ம்
இப்படி எந்த சிக்கலும் இருக்காது.
ஆமா ஆமாம்.
முழுமையான சேட்டலைட் கண்ட்ரோல், அதாவது செயற்கை கோள் மூலமாகவே எங்களுடைய தொலைத்தொடர்பை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த புதிய புரட்சி மூலமாக சீனா செய்து காண்பிக்கப் போகிறது என்று அறிவித்திருக்கிறது. வெற்றிகரமாக சோதனைகள் முடிவடைந்து விட்டன, இனி சாதனை தான் என்று சீனா சொல்லிவிட்டதாக ஏற்கனவே நாங்கள் சொன்னோம் தானே.